அன்பே சிவம். பருவதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நான் வந்து நிறைய வேண்டுதல் வச்சுருக்கிறேன், நிறைய தேவைகள் இருக்கிறது, எதுவுமே எனக்கு பூர்த்தி ஆக மாட்டேங்குது, எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறேன், கடன் பிரச்சனை இருக்கிறேன், தடை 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 தடை, வாழ்க்கையிலே வந்து நான் படாத பாடுபட்டிருக்கிறேன். எனக்கு கந்திஷ்டியானு தெரியல, பில்லி சூனி ஏவலான்னு தெரியல, எனக்கு செய்வன கோளாறான்னு தெரியல, என்ன என்னை என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நிறைய பேருடைய தாட்டு. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த சால்ட்டு சக்ஸஸ் பரிகாரம். இந்த பரிகாரம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சரி செய்யும். என்ன பிரச்சனை? வேலை வேணுமா? வேலையை கிடைக்கும். பணம் வேணுமா? பணம் கிடைக்கும். தொழில் தடையாக இருக்குதா? அந்த தொழில் தடையை நீக்கும். உடல் ரீதியாக கோளாறு வருது, நிறைய வந்து நான் நான் வந்து சிக்காகவே இருக்கிறேன், எனக்கு நிறைய விரயம் ஆகிட்டு இருக்குது, அந்த உடல் நலத்திலிருந்து குணமாகணும் அப்படின்றீங்களா, சரி செய்யும். தடை அது வந்து நிறைய கிரக தோஷத்தில், இப்போ வந்து ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க, மாங்கலி தோஷம் சொல்லுவாங்க, நிறைய அந்த தோஷத்தை வந்து எப்பேற்பட்ட தோஷத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் வந்து இந்த சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பி. இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பாருங்கள், இதுதான் மெத்தேடு. இதை பார்த்துருப்போம் வீடியோவில் இருக்குல்ல, இதுதான் மெத்தட். அவ்வளோ வந்து எஃபெக்டிவ் கொடுக்க வேண்டியது. நிறைய பேருக்கு வந்து ஒரு வாழ்க்கையை மாற்றி இருக்குது, நிறைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுருக்குது. அவரவர் தேவையை பொறுத்து. இப்போ வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் கடனை எனக்கு கடன் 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 அதிகமாக இருக்குது, எனக்கு எந்த தொழில் செஞ்சாலும் வந்து நஷ்டமாக இருக்குது, அதே மாதிரி வந்து என் வீட்டில் வந்து நிம்மதி இல்லை, கணவர் ஒரு பக்கம் இருக்கிறார், மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, குழந்தைங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, கொடுத்த கடன் திருப்பி வரல, வாங்கணும்னு நான் நினச்சா கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அனைத்துக்கும் ஒரு தீர்வு தான் இந்த மகா சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நான் அந்த தடையால், நான் திருமண தடையால் நான் காளஹஸ்தி போனேன், நான் வந்து திருமஞ்சனேரி போனேன், எங்கெல்லாம் கோயில் சொன்னாங்களோ அங்கெல்லாம் போனேன். அப்போ கூட எனக்கு திருமணம் ச நான் வந்து திருமணஞ்சனேரி கோயில் போயிருக்கிறேன், நிறைய ராகு இது பரிகாரம்லாம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு தடையாகவே இருக்குது, ஒரு நல்ல வரன் கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களா?
திருமண தடைக்காக
கவலை விடுங்க, இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணாவே சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அதே போல் வேலை கிடைக்கல, எனக்கு ஏதாவது வந்து நல்ல வருவாய் வரணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அதே மாதிரி நான் நிம்மதியாக இருக்கணும், பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நிறைய பேர் வந்து இங்கே செஞ்சுன்னு தான் போகிறாங்க. ஒவ்வொருவரும் வந்து அவரவர் வந்து சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம எப்படி பேட்ரி வந்து சார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி சார்ஜ் பண்ணி, அது சார்ஜுடைய தெரப்பி தான். ஏன்னா ஒம்பது நவகிரகத்தையும் சரி செய்யணும், ஏழு ஆறாவையும் சரி செய்யணும், லைஃப்பை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவே வருஷத்துக்கு ஒரு முறையாக இந்த வந்து சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பியை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்போ வேணாலும் பலிக்கும், உங்கள் தேவைகளை பூர்த்தியாகும், உங்கள் கஷ்டங்களை தீரும், உங்கள் பிரச்சனை தீரும். அது பில்லி சூனியம் ஏவல் செய்வனை எந்த கோளாறாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கோளாறுக்கும் ஒரு விடிவு காலம்தான் வந்து இந்த சால்ட்டு சக்ஸஸ்ஸு தெரப்பி. இது உப்பு பரிகாரம். இது உப்பு பரிகாரம் நீ நினைக்கிற மாதிரி சும்மா சாதாரண பரிகாரம் இல்லை. உப்பு சாவிதம் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து அவ்வளோ ப்ராசஸ் வந்து வெற்றி ஆகணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸ் ஆகணும், தேவையானதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க.
வாழ்க்கையில் நீங்கள்.
லைஃப்பில் நீங்கள் அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பாக அடைந்தே தீருவீங்க. இந்த எபிசோடை நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு போட்டால் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் வாழ்க்கையும் மாறணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். ஒரு விடிவு காலம்தான் இது, அவ்வளோதான். ஹரி ஓம் தத்தத் நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும். இதுதான் salt success therapy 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 therapy. Hari Om தத்தத்.